இந்த சூராவை நாம் நாற்பத்தி ஒரு தடவை ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அவன் பரக்கத்தை அதிகரிக்கின்றான். அதே போன்று நாம் நினைத்த காரியங்களில் அல்லாஹ் வெற்றியை தருகின்றான். எந்த நோக்கத்திற்காக நாம் இதனை ஓதுகின்றோமோ அந்த நோக்கத்தில் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சூரா மிக முக்கியமான ஒரு சூறாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான சிறப்புகளை இந்த சூறாவுக்கு கூறியிருக்கிறார்கள். அதாவது இமாம்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஓதி அனுபவமடைந்த விடயங்களை இந்த சூறாவின் சிறப்பாக கூறியிருக்கிறார்கள். அதாவது வருமானம் அதிகமாகுவதற்கு அல்லது பரக்கத் அதிகரிக்க, தன்னால் இயலாத வேலை நிறைவேறுவதற்கு அல்லது மிகவும் வேகமாக அந்த வேலை நடைபெறுவதற்கு இந்த சூரா முஸம்மிலை ஒரே இருப்பில் நாற்பத்தி ஒரு தடவை மூன்று நாட்கள் ஓத வேண்டும். இன்று ஓத ஆரம்பித்தால் நாளை நாளை மறுதினம் மொத்தமாக மூன்று நாட்கள் நாற்பத்தி ஒரு தடவைகள் ஒரே இருப்பில் ஓதி உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடம் முன்வையுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய எல்லா விடயங்களையும் சீராக்குவான். உங்களுடைய வருமானத்தில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். அதே போன்று நீங்கள் நினைத்த காரியத்தை அல்லாஹ் மிகவும் இலகுவாக நடத்தி வைப்பான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சூரா தான் இந்த சூரா முஸம்மில். மிகச்சிறந்த ஒரு சூறாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதுவோம், தொடர்ச்சியாக மூன்று நாட்களுக்கு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும்.